எட்டு பருப்பு, உடச்சக்கல்ல எது வேணாலும் அதை கவுண்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டு நூற்றி எட்டு வாட்டி சுற்றுனீங்க அப்படின்னா நீங்கள் என்ன நினச்சாலுமே அது அந்த வருஷத்தில் நடக்கும்ன்றது உண்மையான விஷயம். போன வருஷம் நான் வந்து வாட்டர் ஃபாஸ்டிங் இருந்தேன். என்னால் வந்து நூற்றி எட்டு சுத்த முடியல. ஆனால் வந்து அறுபத்தெட்டு என்னமோ சுற்றி வச்சுருந்தேன். அப்போ ஒரு அக்கா வந்து என்னை ரொம்ப புஷ் பண்ணாங்க, சுற்று சுற்று அப்படின்னு சொல்லிட்டு. என்னால் முடியல அக்கா அப்படின்னு. அப்போது பக்கத்தில் இருக்கவங்க சொன்னாங்க, அவங்க பொண்ணு அஞ்சு வருஷமாக குழந்தை இல்லாமல் போன வருஷம் வந்து அழுதுகிட்டே வந்து கொடி மரத்தை வந்து நூற்றி எட்டு சுற்றி சுற்றிட்டு போனாங்களாம். அந்த வருஷமே அவங்க ப்ரெக்னென்ட் ஆகி பையனும் பிறந்துருச்சு. இன்னொருத்தவங்க சொல்ல ஆரம்பிச்சாங்க, அவங்களுக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க முப்பத்தஞ்சு வயசும் கல்யாணம் ஆகாம இருந்தாங்களாம். இங்க வந்து கொடிமரத்துல நூத்தி எட்டு வாட்டி சுத்திட்டு போன அடுத்த மாசமே அவங்களுக்கு கல்யாணம் முடிஞ்சதுன்னு சொன்னாங்க. இதெல்லாம் கேட்க போது அவ்வளோ கூஸ் பம்ப்ஸா இருந்துச்சு. நான் சொன்னேன், எனக்கு நிறைய மிராக்கல் பண்ணியிருக்காரு இவரு. அது ரொம்ப ஃபீல் பண்ண, ஐயோ சொல்லியிருக்கலாமே, சொல்லியிருந்தா எனக்கு எனர்ஜி வந்திருக்கும் ஆப்வியஸாக. நான் என்னென்ன மிராக்கல் வந்து நான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து ஆறாவது நாள் சூரசம்ஹாரம் அன்னைக்கு த்ரீ ஓ கிளாக்லேருந்து ஃபோர் ஓ கிளாக்குள்ளே கொடிமரத்தை சுத்த போங்க. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா ஃபோர் ஓ கிளாக் மேலே சூரசம்ஹாரம் நடக்க ஆரம்பிச்சு.